அண்மை செய்தி. சென்னை வியாசர்பாடியில் மாநகர பேருந்து மீது ஏறி பயணிகளை அச்சுறுத்திய பத்து மாணவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பேருந்து மேற்கூரை மீது ஏறி அட்டகாசம் செய்துள்ளனர் பத்து மாணவர்கள். அவர் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பச்சையப்பன் கல்லூரி மாணவர்கள் பத்து பேர் மீது காவல்துறை தற்போது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பேருந்து மேற்கூரை மீது ஏறி அட்டகாசம் செய்த பத்து மாணவர்கள் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. அந்த பத்து மாணவர்களும் பச்சையப்பன் கல்லூரி மாணவர்கள் என தகவல் வெளியாகியிருக்கிறது. நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்தான முழு விவரங்களை பதிவு செய்வதற்காக எமது செய்தியாளர் ராம்குமார் இணைப்பில் இணைகிறார். வணக்கம் ராம்குமார். தற்போது பேருந்து நடத்துனர் அளித்த புகாரின் பேரில் பயணிகளை அச்சுறுத்தும் வகையில் பத்து மாணவர்கள் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்திருக்காங்க. இது குறித்தான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக பிரியங்கா, நேற்று சென்னையில் இருக்கக்கூடிய அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரிகள் இந்த ஆண்டு முதல் நாளான நேற்று திறக்கப்பட்டது. இதனையொட்டி பச்சையப்பன் கல்லூரி மாணவர்கள் நேற்று முன்தினமே வந்து இன்ஸ்டா இன்ஸ்டா பதிவில் நாளை கல்லூரி ஓபன் ஆகிறது என ஒரு வீடியோ பதிவை போட்டிருந்தார்கள். அந்த வீடியோ பதிவுல பேருந்து மேற்கூரையில் ஏறி அட்டகாசம் செய்த வீடியோ வந்து வெளியானது. இதனையடுத்து பச்சையப்பன் கல்லூரி உள்ளிட்ட பல்வேறு கல்லூரிகளில் வந்து போலீஸ் பாதுகாப்பு போட்ட போடப்பட்டது. பச்சையப்பன் கல்லூரி மாணவர்கள் நேற்று வியாசார்பாடி அம்பேத்கர் கல்லூரி அருகே பேருந்து மேற்கூரையில் ஏறி அட்டகாச அட்டகாசத்தில் ஈடுபட்டனர். இதனால் பேருந்தில் பயணம் செய்த பொதுமக்களுக்கு பெரிய இடையூறு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அந்த மாணவர்கள் காவல்துறையினரால் இறை இறக்கிவிடப்பட்டனர். இது தொடர்பாக வியாசார்பாடி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்தனர். இந்த பேருந்து பேருந்தில் மேல் ஏறி அட்டகாசம் செய்த மாணவர்கள் யார் என விசாரணை செய்யப்பட்டது. இதனை அடுத்து இந்த மாணவர்கள் அனைவரும் பச்சையப்பன் கல்லூரி மாணவர்கள் என தெரிய வந்திருக்கிறது. இதனை அடுத்து பத்து மாணவர்கள் மீது மூன்று பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு பதிவு செய்த மாணவர்களை காவல்துறையினர் தேடி வருகிறார்கள். தொடர்ச்சியாக நேற்று அந்த பேருந்து மேற்கூரையில் ஏறி அட்டகாசம் செய்ததுடன் சென்னை பச்சையப்பன் கல்லூரி வளாகத்தில் பச்சையப்பன் கல்லூரி மாணவர்கள் கோஷங்கள் எழுப்பி அராஜகத்தில் ஈடுபட்டனர். தொடர்ச்சியாக பச்சையப்பன் கல்லூரி மாணவர்கள் அராஜகத்தில் ஈடுபடுவதும் பேருந்தின் மேல் ஏறியும் பேருந்தில் மேல் ஏறி அட்டகாசம் செய்வதும் பயணிகளுக்கு இடையூறு கொடுப்பதும் தொடர்ச்சியாக வாடிக்கையாக இருந்து வருகிறது பிரியங்கா.
ராம்குமார், உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி.